நாட்டு சக்கரை கேசரி செய்யும் முறை: அரை கிலோ ரவைக்கு 1.5 கிலோ நாட்டு சர்க்கரை, 1 litre oil, Gold Winner oil, இல்லை என்றால் சன்ஃப்ளவர் ஆயில், இல்லை என்றால் நெய், இல்லை என்றால் கோகோனட் தேங்காய் ஆயில், தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யணும். தண்ணி வந்து பார்த்தா ஒரு 2 லிட்டர், 1.5 லிட்டர் தண்ணி அரை கிலோ ரவைக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ரவையை போட்டு கிண்டணும். கிண்டிட்டு இந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு ரவைக்கு மேலே நாட்டு சர்க்கரை போட்டு நெய், முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, ஏலக்காய் பருப்பு எல்லாம் போட்டு எடுத்தால் நாட்டு சக்கரை கேசரி ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் நாட்டு சக்கரை கேசரி.